அவையினரே, எதிர்பார்த்தா எதிர்பாராததெல்லாம் நடக்கும் என்பார்கள். மகிழ்ச்சிக்குரிய எதிர்பாராத ஒரு நிகழ்வாக இன்றைக்கு இருவர் இங்கே வந்து வாழ்த்துரை நல்கியிருக்கிறார்கள். பேராசிரியர் முனைவர் வளனறிவு அவர்களுக்கும் தமிழைச்செம்மல் நாவை சோமையா அவர்களுக்கும் நான் நம்முடைய பாவேந்தர் பேரவையின் சார்பிலே முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கோபால்சாமியும் வீரநங்கை வேலுநாச்சியார் அவர்களும் இங்கே பேசினார்கள். பருவத்துக்கேற்ற தலைப்பு ஒரே வரியில் சொன்னால் ரெண்டு பேருமே எடுத்துக்கொண்ட தலைப்புகள் அவரவர் பருவத்துக்கு ஏற்ற தலைப்புகள். கோபால்சாமியை கேட்டேன், திருமணம் ஆகிவிட்டதா என்றேன், இன்னும் இல்லை என்றார். அந்த பருவத்துக்கேற்ற தலைப்பு அது. இங்கே வந்திருப்பவர்களுக்கெல்லாம் பழைய நினைவுகளை நினைவூட்டும் வகையிலே அந்த பாரதிதாசன் கவிதைக்குள்ளே புகுந்து விளையாடினார். இங்கே வந்திருக்கிற முதியோர்கள் வீட்டிற்கு போய் என்ன செய்வார்களோ, நன்றாக பேசினார். பாரதிதாசனை மிகவும் ஆழ்ந்து அவர் பேசியிருக்கிறார். இன்னும் பேசி இருக்கலாம். நான் தான் அவருக்கு கட்டுப்பாடு வைத்தேன். நாற்பது மணித்துளிகளுக்குள் முடித்துக் கொள்ளுங்கள் என்றேன். அதே போல முடித்துக் கொண்டார். அம்மையாரிடமும் சொன்னேன், நாற்பது மணித்துளிகள் நீங்கள் பேசலாம் என்று. அவர் பாதி நேரத்தை இவர் எனக்கு ஒப்படைத்திருக்கிறார். இருபது மணித்துளிகள் தான் அவர் பேசினார். அவர் பேசி வரும்போது எனக்கு அந்த சிந்தனை, பாவேந்தர் பாரத பாரதி கண்ட புதுமை பெண் என்பார்கள் அல்லவா, அதே போல பாவேந்தர் கண்ட புதுமை பெண் செசிலி என்று கூட அவரை நான் அழைக்கலாம். அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவில்லை, உள்ளபடியே எதிர்பார்க்கவில்லை. பாவேந்தரிடம் இவ்வளவு புரட்சி கருத்துக்கள் உள்ளனவா என்று நாமெல்லாம் நினைக்காத கோணத்தில் சென்று அவர் பேசியிருக்கிறார். அவர் எடுத்துக்கொண்ட அந்த விழிப்புணர்வு என்பது அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே என்னையும் இந்த தமிழ் இனத்தையும் ஒரு சேர எண்ண வைத்தது.
நான் நடப்பதற்கு தொல்லைப்படுவதை நீங்கள் பார்த்தீர்கள். அது நேர்ச்சியால் நடந்ததல்ல, என்னுடைய விழிப்புணர்வு இன்மையால் நடந்தது. நான் கொஞ்சம் விழிப்போடு இருந்திருந்தால் அந்த தரையில் புதிதாக கட்டப்பட்ட அந்த வீட்டில் சலவைக்கல்லில் கொஞ்சம் தவறினாலும் விழுந்து விடலாம் என்கிற நினைப்போடு நான் விழிப்போடு இருந்திருந்தால் நான் விழுந்திருக்க மாட்டேன். எனக்கு அந்த கால் இடரும் நேர்ந்திருக்காது. அதே போலத்தான் தமிழனும் கொஞ்சம் விழிப்போடு இருந்திருந்தால் இந்த நிலை, தமிழன் தாழ்ந்திருக்கிற நிலை வந்திருக்காது. அதே போல் இரண்டையும் நான் ஒன்று சேர எண்ணி பார்த்தேன். என்னுடைய கால்கள் சரி பண்ணி விடலாம் விடலாம் கொஞ்சம் செலவழித்தால் மறுபடியும் நான் நடக்கலாம். அப்படி நான் தொல்லைப்படும் பொழுது என்னுடைய எண்ணத்தில் நிழலாடியவர் தந்தை பெரியார் அவர்கள். உடல் நோயால் மிகவும் அவதிப்பட்ட காலங்களில் ஓய்வெடுக்க வேண்டிய பருவத்தில் அவர் கடுமையாக உழைத்தார். தேவைதானா? ரெண்டாவது, அவர் ஒரு பெரும் செல்வந்தர், கோடீஸ்வரர். அவர் இப்படி பாடுபட்டு ஊர் ஊராக திரிந்து அலைந்து மக்களுக்கு கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்கிற தேவையில்லாதவர். ஆனால் உழைத்தார், சாதனைகள் செய்தார். அண்ணா அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோது தந்தை பெரியார் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டார். ஏன் இன்னும் நான் இவ்வளவு அவதிப்பட வேண்டும், நான் விலகிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் என்னும்போது பதறி போய் அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு சொன்னார், நீங்கள் சொன்னது மிகவும் வருத்தத்தை அளிக்கக்கூடிய, தமிழர்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது. நீங்கள் சாதாரண மாந்தர் அல்ல, எவ்வளவோ சாதனைகளை நீங்கள் நிகழ்த்தியிருக்கிறீர்கள். இன்னும் உங்களால் பெற வேண்டிய பயன்கள் தமிழகத்திற்கு இருக்கின்றன. ஆனால் அந்த எண்ணத்தை கை கைவிடுங்கள் என்றார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பெரியார் சாதித்தார், நாமும் கூட்டங்கள் கூடு கூடுகிறோம், கூடுவதில் குறைச்சல் இல்லை, கொள்கை சான்றோர் பற்றி பாடுவதில் குறைச்சல் இல்லை, பதவி ஏதும் கிடைக்கும் என்றால் நாடுவதில் குறைச்சல் இல்லை. ஏதோ நல்ல பயன் இல்லை என்றால் சாகுவதில் குறைச்சல் இல்லை. சரி என்றாலும் தமிழன் இங்கே என்று நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன். கூடி பயன் என்ன? பெரியார் என்ன எதிர்பார்த்தார்? பாவேந்தர் என்ன எதிர்பார்த்தார்? ஏன் எழுதினார்? இன்னும் நாம் இந்து சட்டத்தின்படி நாம் யார்? தமிழன் என்று சொல்வோமா, முதலியார் என்று சொல்வோமா, நாயுடு என்று சொல்வோமா? ஆனால் நம் தலையில் இந்து சட்டம் எழுதியிருக்கிறது. மனு தர்ம சாத சாதகத்தின்படி சூத்திரன் என்கிற பட்டம். இன்று வரையில் இந்த நேரம் வரையில் நாம் அந்த பட்டத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரின் இறுதி பேச்சிலும் அதைத்தான், ஐயோ நான் உங்களை சூத்திரனாகவே விட்டுவிட்டு போகிறேனே என்று கவலைப்பட்டுக் கொண்டேதான் அவர் இறந்தார். அதே கவலைதான் பாரதிதாசனுக்கும். தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றார். இப்பொழுது சட்டம் வந்திருக்கிறது. மே பதினைந்தாம் நாளுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள கடைகளுக்கு தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என்ற ஆணை வந்திருக்கிறது. ஆனால் யாரும் சூட்டியதா இல்லை. வழக்காடு மன்றத்திலே போய் காலம் கேட்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் காலம் கொடுங்கள். எதற்கு? ஒரு மணி நேரம் போதாதா? ஒரு பலகையை அகற்றிவிட்டு ஒரு பலகையை வைப்பதற்கு ஒரு மணி நேரம் போதாதா? மனம் இல்லை. காரணம் என்னவென்றால் மூன்று பேருக்கு மொழி உணர்வு இருக்காது என்பார்கள். அதில் ஒருவர் வணிகர்கள், அவர்களுக்கு வணிகம்தான் முக்கியம். பெயர் பலகையை மாற்றினால் உனக்கு வரி இல்லை என்று சொல்லி பாருங்கள், உடனே மாற்றி விடுவான். இரண்டாவது கலைஞர்கள், அது உண்மைதான், கலைஞர்களுக்கு மொழி இல்லை, அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகளுக்கு மொழி உணர்வு இருக்காது, இருந்தால் அவன் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. குஜராத்திலே பிறந்த மோடிக்கு குஜராத் மொழியிலே பற்று இல்லை, அவர் இந்தி தான் வேண்டும் என்கிறார். அதே போலத்தான் அரசியல்வாதிகள். இப்படித்தான் நம்முடைய நாடு போய் கொண்டிருக்கிறது. நாம் சொல்ல வந்த செய்தி, பாவேந்தர் எதிர்பார்த்த இரண்டு செய்திகள். ஒன்று, தமிழ் தெருவில் கடைகளுக்கு தமிழில் பெயரிடப்பட வேண்டும், நாம் தமிழில் பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மிக இன்றியமையாத ஒன்று. மொழிதான் ஒரு மனிதனுக்கு அடையாளம் என்பார்கள். அந்த மொழியில் உள்ள பெயர் தான் அவன் யார் என்பது காட்டக்கூடிய செய்தி. இங்கே வளநர வளநர வளனறிவு அமர்ந்திருக்கிறார். வளனறிவு ஆவதற்கு முன்னால் அவருக்கு வேறு பெயர் கல்லூரியில். ஆனால் உணர்ந்து வளனறிவாக இங்கே நம்ம இருக்கிறார். நாவி சிவம் இருக்கிறார். எதிரே புவியரசு இங்கே இருக்கிறார். இப்படி தன்னை தமிழர்களாக காட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கிற நிலையிலே இன்னும் நாம் பிடிவாதமாக நம்முடைய பெயரை மாற்றிக்கொள்ள மாட்டோம் என்று இருப்பது மிக வருத்தத்திற்குரிய ஒன்று. அம்மையார் குறிப்பிட்டார், எப்படி என்னுடைய செய்திகளை அவர் திரட்டினார் என்று எனக்கு வியப்பாக இருக்கின்றது. என்னுடைய பெயர், பழைய பெயர், என்னுடைய பெற்றோரிட்ட பெயர் மூர்த்தி தான். சில நேரங்களிலே நம்ம கையை உதறிக்குவோம், ஆகா இதை நம்ம செய்ய விட்டுட்டோமே, இப்படி ஒரு செய்தி இருக்கிறதே என்று உதறிக்கொள்வோம் ஏதாவது ஒன்று ஒரு செய்தியை நினைக்கும் போது. அப்படி நான் உதறிக்கொண்டது ஆய ரெண்டாயிரம் ஆண்டில். என்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டது ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து முறைப்படி ஆவணப்படுத்திக் கொண்டதுதான் இந்த குறள்மொழி என்கிற பெயர். அதற்கு ஒன்றும் காலம் இல்லை, வயதில்லை, செலவில்லை, எதுவும் மனம்தான் வேணும். அந்த மனம் நம்மகிட்ட இல்லை. இனியாவது அந்த மனத்தோடு நம்முடைய பேர் இங்கே தளபதி இருக்கிறார், சொல்ல மறந்தேன். நல்ல ஒரு ஒளிப்பட கலைஞர் அவர்கள், ஐயா நாகேஸ்வரம் அவருடைய மகனும் கூட. இது போல நல்ல தமிழ் பெயர்களை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்படி வெளி மா வெளிநாடுகளுக்கு செல்லும்போது நாம் யாராவது ஒரு தமிழனை சந்தித்து தமிழனோடு பேசினால் எப்படி நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ, அந்த மகிழ்ச்சி தமிழர்களோடு தமிழர்கள் பேசும்போது அவர் தமிழராக தமிழ் பெயர் உள்ளவராக இருந்தால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நான் சொல்வது என்னை பொறுத்துக் கொள்ள வேண்டாம். தமிழ் பெயர் இல்லாதவர்களை நான் தமிழர்களாக எண்ண மாட்டேன். அதே போலத்தான் குடும்ப விளக்கில் நினைக்கிறேன், தமிழ் திருமணம் பற்றி அவர் எழுதியிருப்பார். தமிழில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எந்தெந்த வகையிலே தமிழில் அந்த திருமண நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று எழுதியிருப்பார். அதை படித்திருக்கிறார்கள் நண்பர்கள். படித்ததோடு மட்டுமல்லாமல் நல்ல அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு திருமணம் நடந்திருக்கிறது, புரோகித திருமணம் நடந்திருக்கிறது. பாரதிதாசனுக்கு இதை விட பெரிய கொடுமை, இதை விட பெரிய இழுக்கு வேறு என்ன வேண்டும்? ஒரு தமிழன் ஒரு தமிழன் தமிழில் தான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று எல்லாருக்கும் அறிவுறுத்துகிற ஒரு தமிழன் தன்னுடைய வீட்டில் தமிழ் தமிழுக்கு புறம்பாக ஒரு புரோகித திருமணம் நடத்துகிறார் என்றால் அவரை நாம் எப்படி மதிப்பது? எனக்கு எதிர்ப்பு வரும், என் மீது சினம் வரும், எனக்கு கவலை இல்லை. ஒரு தவறு நடந்தால் அதை நம் நாம் நம்முடைய நண்பர்கள் கூட செய்தால் அதை கண்டிக்கிற ஒரு துணிவு, அதை கண்டிருக்கிற ஒரு மனப்பான்மை நமக்கு இல்லை என்றால் நாம் மனிதர்களாக இருந்து தமிழனாக இருந்து என்ன பயன்? மகுத கூட்டல் பொருட்டாங்கில் நட்பு மிகுதிக்கண் மேல் சென்று இடித்தல் பொருட்டு என்றார் திருவள்ளுவர். நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் நீ செய்தது தவறு என்று இடித்துரைக்க வேண்டிய நிலையில் இருப்பதுதான் உண்மையான நட்பு. அந்த நட்பின் அடிப்படையில் சொல்லுகிறேன், உங்களிடமும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், பெயர்களை தமிழில் வைத்துக் கொள்ளுங்கள், நிகழ்வுகளை தமிழில் நடத்துங்கள். நன்றி.